கைலாசவாசாய மகாதேவனும் பிரம்மலோகவாசாய பிரம்மதேவனும் வைகுண்டவாசாய விஷ்ணுதேவனும் கைலாசவாசாய பார்வதி தேவியும் வைகுண்டவாசாய லட்சுமி தேவியும் பிரம்மலோகவாசாய.
அன்பிற்கினிய சொந்தங்களுக்கு வணக்கம். வாணியர் வரலாற்று சுவடுகளில் பதியப்போகும் அழகிய நிகழ்வு கண்ணகி திருக்கோவில். கண்ணகி திருக்கோவில் பூஜை போட்டு அதன் பணிகள் மழை காரணங்களாக ஒத்திவைக்கப்பட்டது. பின்பு அது பணி துவங்குவது பற்றி ஆலோசனை கூட்டம் குமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மங்கள தேவி கண்ணகி அம்மன் ஆன்மீக அறக்கட்டளை சார்பாக நடைபெற்றது. இதில் நமது திருக்கோவில் பணிகளை தொடர்ந்து நடத்துவது என்று நாளை முதல் மிக விறுவிறுப்பாகவும் தொடர்ந்து பணிகளை நடத்துவது குறித்து ஆலோசனை மிகவும் அருமையாக நடத்தப்பட்டது. நமது மங்கள தேவி கண்ணகி அம்மன் திருக்கோவிலில் கண்ணகி அம்மன் மூலவராகவும் செல்வ விநாயகர் மற்றும் நம் குல நாயன்மார்கள் அமர்நீதி நாயனார், இயற்பகை நாயனார், கலிய நாயனார், காரைக்கால் அம்மையார், கலிக்கம்ப நாயனார், மூர்த்தி நாயனார் மற்றும் நம் குலதெய்வம் அன்பில் பிரியாள் அம்மன் சமேத மருதவாணேஸ்வரர், வந்தியம்மை தாயார், வக்குவ மகரிஷி, வக்குவ தேவி மற்றும் குபேரர் ஆகியவர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைகிறது. இப்படி ஒரு அற்புதமான திருக்கோவில் உலகத்தில் எங்குமே இதுவரை அமைந்ததில்லை என்பது நமக்கு அனைவருக்கும் பெருமையே. இது ஒரு அற்புதமான திருக்கோவிலாக இனி வரும் காலங்களில் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷமாக அமைகிறது. இந்த அழகிய அற்புத ஆன்மீக பணிக்கு தங்களையும் இணைத்து கொள்ள அன்பாய் வேண்டுகிறோம். மிக்க மகிழ்ச்சிகள்.